நண்பர்களே, TNPSC 5 Minutes Easy இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக 85 டேஸ் ஸ்டடி பிளானரோட ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம 2 வீக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னையோட யூனிட் 5உம் முடிஞ்சிருச்சு. யூனிட் 6 வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் யூனிட் 5ல் என்னால் ஜாயின் பண்ண முடியல, நான் குரூப் 4 ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்க இந்த யூனிட் 5 அப்படியே லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போய்ட்டு லாஸ்ட்டு 2 வீக்ஸில் நம்ம பார்த்துக்கலாம், அப்போ ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ மண்டேலேருந்து யூனிட் 6 ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, நான் டெய்லி மார்னிங் ஒரு வீடியோ போடுவேன், இல்லைனா நைட்டே சொல்லிவிடுவேன் என்ன லெசன் நாளைக்கு படிக்க போகிறோம் அப்படிங்கிறது. அது ஆல்ரெடி வீக்லி பிளானாகவே நான் கொடுத்துடுவேன். ஃபஸ்ட்டே வீக்லி பிளானர் என்னங்கிறத கொடுத்துருவேன். அதுபடி நீங்கள் அன்னன்னைக்கு படிக்க வேண்டிய லெசனை படிச்சுக்கோங்க. ஈவினிங் ஒரு வீடியோவில் நான் PDF link கொடுப்பேன். அதாவது கொஷின் மட்டும் இருக்கும், ஃபில் இன் த பிளாங்க்ஸில் அந்த கொஷினை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஆன்சர் எழுதி பாருங்கள். அடுத்த நாள் காலையில் நான் அதுக்கான ஆன்சர் கொடுப்பேன். ஆன்சர் பிடிஎஃபை வீடியோவில் கொடுப்பேன். அந்த ஆன்சரை வச்சு செக் பண்ணிக்கோங்க நீங்கள் எப்படி ஆன்சர் எழுதிருக்கீங்கன்னு. ஓகேவா? இப்படி தான் இந்த ப்ரொசீஜர் இருக்கும். மண்டேலேருந்து யூனிட் 6 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மதியம் நீங்கள் ஒரு கொஷின் 3 லெசனுக்கு கொஷின் கொடுத்துருந்தேன் இல்லையா, 75 கொஷின்ஸ், அதுக்கான ஆன்சர் பிடிஎஃப் இப்போ கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதுதான் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. அண்ட் குரூப் 4 பொறுத்த எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு தடவை பார்த்துக்கோங்க, கொஷின்ஸ் வர சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அப்புறம் வந்துட்டு weekly test, Sunday weekly test இருக்கு இல்லையா, அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா சண்டே மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் படித்த லெசன்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. Plus HCF previous year question paper பார்த்துக்கோங்க. இது எங்கே கிடைக்குன்னா இது யூடியூப்லேயே நிறைய பேர் கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா தெளிவாகவே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்களோட வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்துக்கோங்க. நவம்பர் கரண்ட் அஃபேர்ஸ் 2024 இது எங்கேருந்து பார்க்குறீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கெரியரில் இருக்கும். அவங்களே எல்லாத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக டைட்டில் போட்டு கொடுத்துருப்பாங்க ஒரு மந்த்துக்கானதை. அதாவது தமிழ்நாடு பொருளாதாரம், நேஷ்னல் லெவலில், அப்புறம் வந்துட்டு ஜாகிரஃபி, சயின்ஸ்னு எல்லாமே தனித்தனியாக போட்டு கொடுத்துருப்பாங்க. அதை போய் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து தான் நான் கொஷின்ஸ் எடுப்பேன். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. மல்டிபிள் சாய்ஸில் தான் சண்டேயில் கொஷின்ஸ் இருக்கும். கூகுள் ஃபார்ம் தருவேன், அதில் போயிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த கூகுள் ஃபார்மை அடுத்த நாள் வந்து நான் பிடிஎஃபாக இதில் கொடுத்துட்றேன், சேனலில் கொடுத்துட்றேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் கூகுள் ஃபார்மில் போய்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ஏன்னா அப்போ தான் லைவாக பண்ணுற மாதிரி தெரியும் நமக்கு. ஓகேவா? அதை பாருங்கள். சண்டே வீக்லி டெஸ்ட்டை மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா எழுதிட்டு வாங்க. Thank you.